Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்போவுமே செய்கிற ரவை உப்புமாவை நல்ல டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு பக்குவத்தில் ரவை உப்புமா எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரவை உப்புமாவுக்கு தொட்டுக்க சட்னி எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை ரெண்டு ரவையாக இருந்தாலும் ஒரு முறை லேசாக வறுத்தா நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இந்த ரவையை லேசாக நிறம் மாறாமல் வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்தெடுத்துக்கங்க. ரவை நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்த உடனே இப்போ ரவையை வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய் ரெண்டுமே லேசாக சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக இந்த வேர்க்கடலையை வறுத்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை லேசாக வறுபட ஆரம்பித்ததும் அடுத்து இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் லேசாக வறுபட்டு செவக்க ஆரம்பித்த உடனே இப்போ இது ரெண்டையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கிய இஞ்சி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறுற வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிய கேரட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கேரட்டை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. உப்புமாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக நறுக்கிய கேரட் சேர்க்கும்போது உங்களுக்கு உப்புமா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நாம் வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் சுருங்கி உப்புமா இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியானதும் நாம் ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பருப்பு வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இடையில அப்பப்போ திறந்து லேசாக கலந்து விட்டுக்கங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் திறந்து பார்த்தோம்னா நல்லா பொல பொலன்னு நல்ல டேஸ்டான ரவை உப்புமா சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எலுமிச்சை சாறு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. லேசான புளிப்பு சுவைக்காக எலுமிச்சை சாறு சேர்க்குறோம். இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரவை உப்புமா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரவை உப்புமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்க உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவை உப்புமாவை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.